ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ரில் பார்ட் வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல, அந்த சைடு இல்லாமல் ஸ்டிச் பண்ணாத பக்கம் இருக்கும்ல, இந்த சைடு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸோ இந்த சைடு ஸ்டிச் பண்ணும்போது ஃப்ரில் வந்து வச்சுக்கிட்டே வரணும். ஸோ நான் இப்போ ஸ்டிச் பண்ணுறேன்ல, இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ரில்ஸ் வந்து வச்சுக்கிட்டே வாங்க. ஸ்டார்டிங்லேருந்தே வச்சுக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஃப்ரில் வந்து வச்சு எடுத்துட்டு இந்த ஃப்ரில் வச்ச பார்ட் வந்து எவ்வளோ லென்த்தில் இருக்கணும்னா நம்ம பட்டி பீஸ் வந்து கட் பண்ணோம்ல, ஸோ பட்டி பீஸ் கட் பண்ணி அயன் பண்ணி எடுத்து வச்சுருப்போம்ல, அந்த பீஸும் இந்த ஃப்ரில் வச்ச பீஸும் ஒரே லென்த்தில் இருக்கணும். ஸோ நான் இப்போ வந்து வச்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண ஃப்ரில் பார்ட்டை இந்த மாதிரி பட்டி பீஸில் வந்து வச்சு பாருங்கள். ஸோ நம்ம அயன் பண்ணி எடுத்துருக்கோம்ல, அந்த கிளாத்தில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டே வாங்க. ஸோ இந்த லென்த்துக்கு இந்த ஃப்ரில் பார்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, இதில் நம்ம திரும்ப கொஞ்சம் ஃப்ரில் ஃப்ரில் வந்து வச்சுக்கணும். ஸோ உங்களுக்கு கரெக்டாக வந்து செட் ஆகணும். அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரில் வந்து வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரில் வச்ச பார்ட்டும் நம்ம பட்டி பீஸும் ஒரே லென்த்தில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டுமே ஒரே லென்த்தில் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த பட்டி பீஸையும் இந்த ஃப்ரில் பார்ட்டையும் நம்ம அட்டாச் பண்ணணும். ஸோ பட்டி பீஸில் நம்ம ஒரு ஆஃப் இன்ச் வந்து அயன் பண்ணாமல் வச்சுருப்போம்ல, அந்த ஆஃப் இன்ச் மேலே இந்த மாதிரி ஃப்ரில் பார்ட்டை வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். ஸோ நான் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். ரைட் சைடு ரைட் சைடு வந்து உள்ளே இருக்கணும், ராங் சைடு வந்து உங்களை பார்த்த மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஃப்ரில் வந்து வச்சுருப்போம்ல, அந்த சைடு வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். ஸோ ஸ்டிச் பண்ணும்போது நம்ம ஆஃப் இன்ச் வந்து விட்டுருக்கோம்ல, அந்த ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தான் ஸ்டிச் பண்ணணும். ஸோ வந்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ராங் சைட் பக்கமாக திருப்புனிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ இந்த பக்கமாக திருப்புங்க. திருப்புனிங்கன்னா நம்ம ஆஃப் இன்ச்சில் வந்து அயன் பண்ணியிருப்போம்ல, அந்த ஆஃப் இன்ச் அயனிங்கை இந்த கிளாத் மேலே வைக்கணும். ஸோ இப்படி வச்சு கரெக்டாக அந்த ஆஃப் இன்ச்சில் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். ஸோ நம்மளுக்கு ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி வரும். ஸோ நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். கரெக்டாக அந்த ஆஃப் இன்ச் வந்து நம்ம அயன் பண்ணியிருப்போம்ல, அந்த ஆஃப் இன்ச்சை இந்த கிளாத் மேலே வச்சு இதோட எட்ஜில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். ஸோ நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நமக்கு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நமக்கு ஃப்ரண்ட்டும் நீட்டாக இருக்கும், பேக்கும் நீட்டாக இருக்கும். ஸோ கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ புரியலன்னா திரும்ப ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக புரியும். ஓகே, இப்போ ஒரு சைடு வந்து ஃப்ரில் வச்சு பட்டி பீஸ் கூட அட்டாச் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அடுத்த சைடும் அதே மாதிரி ஃப்ரில் வச்சு பட்டி பீஸ் கூட அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எப்படி ஃப்ரில் வைக்கணும்னு கிளியராக திரும்ப இன்னொரு வாட்டி சொல்கிறேன். ஸோ நம்ம ஸ்டிச் பண்ணாத பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கத்தில் நம்ம ஃப்ரில் வந்து வச்சுக்கிட்டே வரணும். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து நம்ம பட்டி பீஸ் என்ன லென்த்தில் இருக்கோ அந்த மா அந்த அளவுக்கு ஃப்ரில் வந்து வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் குட்டி குட்டியாக ஃபுல்லாக வந்து ஃப்ரில் வந்து வச்சு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ஃப்ரில் வந்து வச்சு எடுத்துட்டு, ஸோ ஃப்ரில் வச்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பட்டி பீஸில் அட்டாச் பண்ணணும். ஸோ பட்டி பீஸில் ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும்ல, அந்த ஆஃப் இன்ச் மேலே தான் வச்சு ஸ்டிச் பண்ணணும். ரைட் சைட் ரைட் சைட் வந்து கிளாத் வந்து ஒன்றா இருக்கணும், ராங் சைட் வந்து உங்களை பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வச்சு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ பிகினராக இருந்தீங்கன்னா புரியாதுன்றதுனால தான் நான் திரும்ப வந்து அதே சொல்கிறேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி தான். ஸோ இது வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணணும். ஸோ இது வந்து ராங் சைடாக திருப்பி இங்கே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம மடித்து வந்து அயன் பண்ணியிருப்போம். ஸோ அந்த ஆஃப் இன்ச்சுக்கு மடித்து அயன் பண்ணியிருப்போம்ல, அந்த கிளாத்தை இது மேலே வச்சு அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணணும். ஸோ அதே தான் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ இந்த ஃப்ரில் பார்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு இந்த பார்ட்டை வந்து நம்ம யோக் பார்ட்டில் அட்டாச் பண்ணணும். ஸோ நம்ம யோக் பார்ட்டை வந்து நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். ஸோ ஃப்ரண்ட்டும் பேக்கும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ இதில் வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதோட சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் மார்க் பண்ணிவிட்டு நெக்கோட வித்து வந்து நம்ம மார்க் பண்ணணும். ஸோ நெக்கோட வித்து வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த பாப்பாவுக்கு ஒரு டூ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து நெக்கோட வித்து வந்து வைக்கிறேன். ஸோ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதிலேருந்து ஒரு டூ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து டேப்பை வச்சு மார்க் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். ஸோ நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். ரெண்டரை இன்ச் வந்து மார்க் பண்ணுறேன் ஃபோல்டிங் சைட்லேருந்து. ஸோ ஃபோல்டிங் சைட்லேருந்து ரெண்டரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இந்த மார்க்கிங்கில் தான் இந்த ஸ்டாப் வந்து நம்ம வைக்கணும். ஸோ இந்த மார்க்கிங்கில் இந்த ஸ்டாப்பை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஸோ நெக்கோட வித்து ரெண்டரை இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் லைன் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஸோ லைன் போட்டுட்டு அதுக்கு மேலேயே வச்சு இதை ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ இந்த ஸ்டாப் இருக்குல்ல, இந்த ஸ்டாப்பை ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துட்டு ஸ்டாப் பண்ணுங்கள். ஓகே, ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம நெக்கோட லென்த்து வந்து என்ன வச்சுருக்கோன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு ரெண்டே முக்கால் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு மடித்து வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பீங்க, அதுக்கு வந்து ஒரு கால் இன்ச் போயிருக்கும். அப்போ டோட்டலாக த்ரீ இன்ச்சஸ் வந்து நெக்கோட லென்த்து. ஸோ ஃப்ரண்ட்டுக்கு த்ரீ இன்ச், பேக்குக்கு த்ரீ இன்ச், டோட்டலாக சிக்ஸ் இன்ச்சு. ஸோ இந்த இந்த ஸ்டார்டிங்லேருந்து டேப்பை வச்சு சிக்ஸ் இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணிவிட்டு அது அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அந்த ஸ்டாப்லேருந்து இந்த ஸ்டாப்புக்கு ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ் வந்து கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரண்ட் வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸோ கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். புரியலன்னா என்கிட்ட கேளுங்க, நான் வந்து திரும்ப வந்து சொல்லித்தரேன். ஸோ ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் உண்டான கேப் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்கணும். ஓகேவா? ஓகே, இதே மாதிரி தான் இந்த சைடும். ஸோ இந்த கேப் இருக்குல்ல, இந்த கேப் வந்து நமக்கு சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்கணும். ஸோ இந்த சைடும் அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்கோட வித்து வந்து நான் ரெண்டே முக்கால் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டு பக்கமும் அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த மார்க்கிங்க்கு மேலே தான் நம்ம இந்த ஸ்டாப்பை வந்து ஸ்டிச் பண்ணுறோம். ஸோ கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேப் இருக்குல்ல, இந்த கேப் தான் நான் சொன்னேன். இந்த கேப் வந்து சிக்ஸ் இன்ச்சஸில் இருக்கணும். ஓகேவா? சிக்ஸ் இன்ச்சஸ்னால் நீங்கள் என்ன நெக்கோட லென்த்து வச்சுருக்கீங்களோ அந்த இன்ச்சஸில் இருக்கணும். ஓகே ஓகே அந்த சைடு எப்படி அட்டாச் பண்ணமோ அதே மாதிரி அட்டாச் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ கரெக்டாக வந்து அட்டாச் பண்ணுங்கள். ஓகே, இதை ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு யோக் பார்ட் வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஸோ ரெண்டு சைடுமே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சைடு வந்து ஸ்டிச் பண்ணுறீங்களா, நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ரில் வந்து இருக்குல்ல அந்த சைடும் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் நமக்கு யோக் பார்ட்டோட ஸ்டிச்சிங். நெக்ஸ்ட்டு கீழே இருக்க பார்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருப்போம். அந்த பார்ட்டில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ரில் வந்து வச்சுக்கிட்டே வாங்க. ஸோ ஃபுல்லாக குட்டி குட்டியாக ஃப்ரில் வந்து வச்சுட்டு இந்த பீஸ் வந்து நம்ம யோக் பார்ட்டில் செட் ஆகணும். ஸோ நம்ம டபுள் பங்காக எடுத்திருப்போம், அதனால தான் நம்ம ஃப்ரில் வந்து வைக்கிறோம். ஸோ குட்டி குட்டியாக ஃப்ரில் வந்து வச்சு எடுத்துக்கோங்க ஃபுல்லாக.
ஓகே, இந்த மாதிரி ஃப்ரில் வந்து வச்சு எடுத்துகிட்டு இப்போ நம்ம யோக் பார்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ யோக் பார்ட்டோட ஸ்டார்டிங்லேருந்து, அதாவது ஒரு சைடு ஃப்ரண்ட்டு இல்லை பேக் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு அதோட ஸ்டார்டிங்லேருந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ ஃப்ரில் வச்சது கரெக்டாக எண்ட் ஆகிடணும், நம்ம யோக் பார்ட்டில் கரெக்டாக எண்ட் ஆகிடணும். ஸோ ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணவங்களுக்கு தெரியும். ஸோ ஸ்டிச் பண்ணாதவங்களுக்கு நல்லா கிளியராக வந்து நோட் பண்ணுங்கள். ஸோ நம்ம கீழே இருக்க ஸ்கர்ட்டு பார்ட்டில் யோக் பார்ட்டை வந்து அட்டாச் பண்ணுறோம். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ பொறுமையாக வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும் போதே தெரியும், கீழே வந்து ஸ்கர்ட்டு பார்ட் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணும் போதே இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளீட் வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளீட் வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். ஸோ ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு கிளியராக இல்லைன்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதை பாருங்கள், உங்களுக்கே கிளியராக புரியும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக ரெண்டு கிளாத்தும் ஈவனாக வந்து ஃபினிஷ் ஆகணும். ஸோ இவ்வளோ தான் ஸ்டிச்சிங். ஓகே, நெக்ஸ்ட்டு இன்னொரு சைடும் இந்த மாதிரி ஃப்ளீட் வச்சு எடுத்துகிட்டு நம்ம அட்டாச் பண்ணணும். ஸோ கரெக்டாக வந்து எப்படி அட்டாச் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஓகே, அட்டாச் பண்ணி எடுத்துகிட்டு இதோட ரைட் சைட் திருப்பி இதுக்கு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்டிஃபாக இருக்கும். ஓகே, இதுக்கு மேலே கரெக்டாக வந்து ஸ்டா டாப் ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஓகே, ஒரு சைடு முடிச்சாச்சு. இன்னொரு சைடும் அதே மாதிரி தான். ஸோ குட்டி குட்டியாக ஃப்ளீட் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ளீட் வச்சு எடுத்ததை நம்ம யோக் பார்ட்டில் வந்து அட்டாச் பண்ணணும். ஸோ யோக் பார்ட்டில் அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இந்த ஸ்டிச் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. நெக் போர்ஷன் கிட்ட இங்கே இருக்கிற ஃப்ரில் வச்சுருக்கோம்ல, இங்கே எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் இருக்கும். ஸோ இதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு பக்கமுமே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ ஃபோர் சைடும் ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு எல்லா ஸ்டிச்சிங்குமே முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு நம்ம சைட் ஜாயின் பண்ணிவிட்டு கீழே மடிச்சு அடிச்சிட்டோன்னா இந்த டாப்போட ஃபினிஷிங் வந்து முடிஞ்சுது.
அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கிளாத்தோட ராங் சைடு வந்து திருப்பி நம்ம ஒன் இன்ச் வந்து சீம் அலவன்ஸ் கொடுத்துருப்போம். அந்த ஒன் இன்ச்சுக்கு கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வாங்க. நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒன் இன்ச்சு சீம் அலவன்ஸ்க்கு மேலேருந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துட்டு இந்த ஸ்கர்ட்டு பார்ட்டில் கரெக்டாக வந்து ஒரு கால் இன்ச்சில் தான் ஸ்டிச் பண்ணணும். ஸோ இந்த கரை இருக்குல்ல, இந்த கரைக்கு இந்த பக்கம் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த சைடும் அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். நம்ம ஒன் இன்ச் வந்து சேம் அலவன்ஸ் கொடுத்துருப்போம். அந்த ஒன் இன்ச்சுக்கு கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான். இந்த ரெண்டு சைடும் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு போட்டு பாருங்கள். ஸோ உங்கள் கிட்ஸுக்கு வந்து போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு லூஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். ஓகேவா? ஸோ லூஸாக இருந்துச்சுன்னா பிடிச்சிக்கோங்க, இல்லை கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுடலாம். ஓகே, இந்த மாதிரி இப்போ அடுத்த சைடும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ அடுத்த சைடும் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கீழ் பாட்டம். ஸோ கீழ் பாட்டமில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒன் ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு நல்லா ஸ்டிச் பண்ண தெரியும்னா நீங்கள் வந்து ஒன் ஃபோல்டு பண்ணி அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரியும் ஸ்டிச் பண்ணலாம். ஓகே, நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு நல்லா ஸ்டிச் பண்ண தெரியும்னா இந்த மாதிரி டபுள் ஃபோல்டு பண்ணி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த டாப் வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஓகே, இவ்வளோ தான் இந்த டாப்போட ஸ்டிச்சிங். ஸோ ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து என்ன இடம் கன்ஃபியூஸ் ஆகும்னா நம்ம அந்த ஃப்ரில் வைக்கிறது அட்டாச் பண்ணுறது மட்டும்தான் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ மற்றபடி எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி பார்க்கும் போது புரியலன்னா இன்னொரு வாட்டி திரும்ப பாருங்கள், கண்டிப்பாக புரியும். ஸோ இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. So இது வரைக்கும் யாருமே எனக்கு வந்து நோட்ஸ் வந்து எதுவுமே சென்ட் பண்ணலை. ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் நோட்ஸ் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் அதை வந்து கரெக்டானு பார்க்குறேன். ஓகே, நான் மெஷர்மெண்ட் சார்ட் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நான் பிக் வந்து சென்ட் பண்ணுறேன். ஸோ இதோட ஃபைனல் அவுட்ஃபிட் இப்படி தான் வந்திருக்கு. ஸோ நீங்களும் உங்கள் பாப்பாவுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. So next கிளாஸில் பார்க்கலாம். Thank you.